அதே மாதிரியான தோற்றத்தில் இங்கே இருக்கிறது. நல்ல சில கூட்டம். ஓகே, இதில் ஒரு போர்டு ஒன்று போடப்பட்டிருக்குது. இங்கால வாஷ்ரூமா பெயிண்டெல்லாம் அடித்து வச்சுருந்துருக்குறாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் புதுக்குடியிருப்புலேருந்து ottusuttan போகிற வழி வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையில் ஒரு மிகப்பெரிய கேம்ப் ஒன்று விடுபட்டிருக்குது. ஸோ அதை தான் காணொலியாக காட்சிப்படுத்த போகிறோம். முதல்ல நாங்கள் ரோடுலேருந்து அந்த கேம்ப் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கோம். அப்படியே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நல்ல பெரிய கேம்ப். சரி, நாங்கள் இப்போ அதன் முதலாவது நுழைவாயிலேருந்து உள்ளுக்கு போவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நுழைவாயில் கருப்பு நிறத்தில் தான் பெயிண்டெல்லாம் அடித்து வச்சுருந்துருக்குறாங்க. எல்லாம் எல்லா பகுதியும் உடைக்கப்பட்டிருக்குது. நல்ல பெ பெரிய கொங்கிரீட்டுகள் தான் போடப்பட்டிருக்குது. பாருங்கள், எல்லாம் உடைச்சி தள்ளிட்டு தான் போயிருக்கிறாங்க. அப்படியே இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் அதே மாதிரி பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இங்கால ஒரு பெரிய பில்டிங் ஒன்று உடைக்கப்பட்டிருக்குது. எனக்கு தெரியும் இந்த இடத்துல நான் நினைக்கிறேன் ஏற்கனவே இயக்கம் இருந்த ஒரு இடமா இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. ஓகே, கிட்ட போய் பார்க்கலாம். ஓகே, பொதுவாக கேம்ப் இருக்க இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இருக்க ஆர்மி, அதில் இருக்க இராணுவ வீரர்கள் தனது வணக்கம் செலுத்துறதுக்காக, அதாவது தங்களுடைய வேண்டுதல்களுக்காக விகாரை கட்டுவது வழக்கம். இந்த இடத்துல அதில் அதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கட்டி இவங்க இந்த இடத்த விட்டு போகும்போது விகாரை எல்லாம் உடைச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் உடைஞ்சி கிடக்கிறத பார்க்கலாம். அரச மரம் அப்படியே இருக்குது. இதில் ஏதோ போர்டும் கிடக்கு.
அரச மரத்தை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லாட்டி அதையும் கழட்டி கொண்டு போயிருப்பாங்க. இதுதான் அந்த புத்த புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்க பீடம். இந்த இடம்தான். இதில் இருக்கிற அந்த ஒரு பூ மட்டும் அப்படியே இருக்குது. ஓகே, விகாரைக்கு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வாஷ்ரூமா விகாரைக்கு பக்கத்துலேயே அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு, இருந்தாலும் போய் பார்ப்போம். ஓகே, இந்த இடத்துலையும் ஒரு புத்தர் சிலை இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் இந்த இடத்துலேருந்து உங்களுடைய பிரதான மைதானம் ஒன்று இருக்குது, அந்த பார்க்க இருக்க போகிறோம். நல்ல பெரிய மைதானம் உண்டு. ஓகே, இதில் ஒரு போர்டு ஒன்று போடப்பட்டிருக்குது. அகிஜோக்க ஜெயகனிமு அப்படி என்றால் தமிழில் சவால்களை வெல்வோம் அப்படின்ற அர்த்தம். இந்த கிரவுண்டின் பின்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சோலையாக சில மரங்கள்லாம் வைக்கப்பட்டிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே உடைச்சிட்டாங்க. எல்லாத்தையும் உடைச்சி நொறுக்கி தள்ளிட்டு தான் போயிருக்கிறாங்க. எதையுமே நாங்கள் எடுத்து பயன்படுத்த முடியாத வகையில் இதில் அப்படி பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுக்கு பின்னால் அப்படியே அங்கால போனோம்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் காடு தான், அங்கால ஒன்றும் இல்லை. இதுக்கு அந்த ஆமி இந்த மெட்டீரியல்ஸ் தான் கிடக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட் ஃபிட்டுன்னு நினைக்கிறேன். யா, ஓகே, டாய்லெட் ஃபிட் ஒன்று இருந்திருக்கு, அது முடைச்சி உடைக்கப்பட்டிருக்குது. அங்கால ஒரு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிலிட்ரி பயன்படுத்துகிற இந்த யூரியா, மற்றது அவர்களுடைய உடைகள், பாத்திரங்கள் இதெல்லாமே கிடக்கிறத பார்க்கலாம். ஓகே, தொடர்ந்து நாங்கள் முழுமையாக அந்த கேம்ப் அந்த ஒரு ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சோலை அமைஞ்சிருந்திருக்குது. இப்போ நாங்கள் அந்த போர்டருக்குள்ளே தான் போய் கொண்டிருக்கிறோம். அப்படி இந்த காட்டுக்குள்ளே போனால் தான் பார்க்கலாம், பட் தனியாக இருக்கிறதால போக முடியாதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு தான் போயிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய கட்டிடம் உடைக்கப்பட்டிருக்குது. இதில் ஒரு பெரிய கிணறு. நான் நினைக்கிறேன் இந்த கிணறு இயக்கம் பயன்படுத்திய கிணறாக இருக்கலாம். கிணறு அல்லது டாய்லெட் ஃபிட்டாக இருந்திருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி வந்து கிடக்கு.
இதில் பாருங்கள், எல்லாம் கொ- பெரிய பெரிய இந்த கட்டிடங்கள் இருந்திருக்கிறதுங்கிறக்குரிய சான்று தான். நல்ல பெரிய பெரிய கொங்கிரீட் கம்பிகள்லாம் போடப்பட்டிருக்கு பாருங்க. ம். நல்ல பெரிய பில்டிங் ஒன்று இந்த இடத்துல இருந்திருக்குது. எல்லாம் அடித்து தரமட்டமாக்கிட்டு போயிட்டாங்க. இந்த இடத்துல நல்ல பெரிய வாய்க்கால், இந்த கேம்பின் நடுவுலேயே ஒரு வாய்க்கால் வாய்க்கால் ஒன்று போகுது. இங்கே வேறு இந்த இடத்துல ஏதோ ம- மரத்தில் ஏதோ பச்சை அடிச்சிருக்கிறாங்க. வாய்க்கால் தாண்டி அங்கால போகணும். ஓகே, அந்த ரோட்டில் வரும்போது பார்க்கலாம். இதுலேயும் ஒரு தொட்டியில் ஒன்று இருக்குது, தண்ணி தொட்டி உண்டு. இதெல்லாம் கரையான் கட்டிடுச்சு இந்த இடம். இந்த இடத்துல யானை வரும் அப்படிங்கிறதுக்கு யானை லத்தியெல்லாம் பார்க்கலாம். எல்லா இடமும் இருக்கிறது யானை லத்தி கிடக்கு. இரவு நேரம் இந்த இடங்கள் ஆபத்தானது தான். இதுக்குள்ளே பெரிய வாய்க்கால் ஒன்று கிடக்கு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வாய்க்கால் உண்டு, வாய்க்கால் உண்டு. இங்கே பாருங்கள், காடு நல்ல உயரமாக மலை, பெரிய உயரமான ஒரு இடம் அந்த இடம். இப்படிதான் வித்தியாசமான தோற்றத்தில் இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, கம்பிகள் அப்படி போடப்பட்டிருக்கு. அப்படியே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் கிடந்த ஒரு பெரிய ஒரு பெரிய பில்டிங் உண்டு, உடைக்கப்பட்டிருக்குது.
இப்படி வளமையாக நாங்கள் இப்படி வீடியோ எடுத்துகிட்டு போவையில் ஏதாவது ஒரு மர்மமான இடம் இருக்கும். இன்றைக்கு இது வரைக்கும் அப்படி ஒன்றும் இல்லை. போய் போய் பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு வாய்க்கால்ரா. அங்கே பாருங்க, ஒருத்தர் படுத்திருக்கார். குட்டி என்ன அங்கே பாருங்க, ஒழும்பாமல் படுத்திருக்கான். பிஸ்கட் இருக்கு போடும், குட்டி போட்டு வச்சுருக்கான்னு தெரியும். பாருங்க, இன்னும் போக பிஸ்கட் போட்டு பார்ப்போம் சாப்பிட்றாங்க. குட்டி இந்தா இந்தா இந்தாடா ஓடிட்டு. இந்த இடத்துல பாதுகாப்புக்காக கட்டப்பட்டதான் ஒரு மரக்கட்டையும் இருக்குது. செங்கலை பயன்படுத்தி கட்டியிருக்கிறாங்க இந்த பில்டிங். அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒன்று இருக்குது. வித்தியாசமாக கிடக்குது, என்னென்னு தெரியல. இந்த இங்கேயும் இருக்குது பாருங்க, இதுலேயும் அந்த மாதிரி ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் சில பேர் இந்த நாய் இந்த கேம்பில் வளர்ந்துருக்கலாம். இப்போ இவங்கெல்லாம் விட்டுட்டு போன உடனே இதுக்குள்ளேயே நிற்கிதோ தெரியல, யாராவது வருவாங்கன்ட்டு பாவம். இது டாய்லெட் ஃபிட் தான். அப்படி இதுக்குள்ளே போனீங்கன்னா இது கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துலையும் நல்ல ஒரு கட்டிடம் உடைக்கப்பட்டிருக்குது. அதே போல் இங்காலையும் பார்க்கலாம்.
செங்கலால் கட்டப்பட்டிருக்குது இந்த இடமெல்லாம். இது நினைக்கிறேன் பழைய காலத்து கட்டிடம் என்று இயக்கம் பயன்படுத்தியிருக்கலாம் இந்த இடத்த. மலசல கூடம், இந்த இடத்துல மலசல கூடம். அதுக்குள்ளே ஒரு வீடு இருக்குது போல அங்கால. எல்லாம் உடைச்சி கொண்டு வந்து எல்லா ஓடுகள்லாம் இங்கே தான் போடப்பட்டிருக்கு. சீட் இந்த இடத்துல பாதுகாப்புக்காக கட்டப்பட்டதான் ஒரு மரக்கட்டையும் இருக்குது. செங்கலை பயன்படுத்தி கட்டியிருக்கிறாங்க இந்த பில்டிங். அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒன்று இருக்குது, வித்தியாசமாக கிடக்குது, என்னென்னு தெரியல. இந்த இங்கேயும் இருக்குது பாருங்க, இதுலேயும் அந்த மாதிரி ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் சில பேர் இந்த நாய் இந்த கேம்பில் வளர்ந்துருக்கலாம். இப்போ இவங்கெல்லாம் விட்டுட்டு போன உடனே இதுக்குள்ளேயே நிற்கிதோ தெரியல, யாராவது வருவாங்கன்ட்டு பாவம். இது டாய்லெட் ஃபிட் தான். அப்புறம் இதுக்குள்ளே போனீங்கன்னா இது கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துலையும் நல்ல ஒரு கட்டிடம் உடைக்கப்பட்டிருக்குது.
அதே போல் இங்காலையும் பார்க்கலாம். செங்கலால் கட்டப்பட்டிருக்குது இந்த இடமெல்லாம். இது நினைக்கிறேன் பழைய காலத்து கட்டிடம் என்று இயக்கம் பயன்படுத்தியிருக்கலாம் இந்த இடத்த. மலசல கூடம், இந்த இடத்துல மலசல கூடம். அதுக்குள்ளே ஒரு வீடு இருக்குது போல அங்கால. எல்லாம் உடைச்சி கொண்டு வந்து எல்லா ஓடுகள்லாம் இங்கே தான் போடப்பட்டிருக்கு. சீட் இந்த இடத்துல நல்ல வடிவாக சீட்டுகள் எல்லாம் அடுக்கி இருந்திருக்கிறாங்க. ஓகே, இப்படி ஒரு பெரிய பகுதியை நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். இனி ரோடோட இருக்கிற முன் பக்கம் போக போகிறோம். பாருங்கள் இந்த காடு. இப்போ நாங்கள் நிற்கிறத விட உயரமான ஆகி அங்கால போகுது. கம்பிகள் ம் நல்ல பிளான்ட் மாதிரி இருக்குது. கள்ளி செடியா? கள்ளி தான் போல. கொண்டு போனால் வீட்டுக்கு வைக்கலாம்.
நிச்சயமாக இந்த இடத்துல ஒரு இயக்கத்தின் முகாம் இருந்திருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. என்னென்னா பழைய பில்டிங் அதிகமாக இருக்குது, பழைய கட்டிடங்கள். இது இராணுவ சீருடை. மிலிட்ரி பேக் கிடக்கு. இது அந்த உடைக்கிறதுக்காக கொண்டு வந்து புல்டோசர் போட்டு தான் உடைச்சிருக்கிறாங்க எல்லாம். இந்த அது வந்து அந்த தடயம் இருக்குது. எல்லா கட்டிடமும் உடைச்சிட்டாங்க. இது இந்த ஆயுத பெட்டி பெட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துலையும் டாய்லெட் ஃபிட் எல்லாம் முட்டிஞ்சு கிடக்கு. இங்கே ஆமி இருந்ததற்கான எந்த தடயமும் இருக்கக்கூடாதுன்னு இவ்வளோ முழுக்க உடைச்சிட்டு போயிருக்கிறாங்கண்டா கட்டாயம் இங்கே இயக்கத்தின் மிக முக்கியமான விஷயங்கள் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான். பொதுவாக க கேம்புகளில் இந்த கட்டிடங்கள்லாம் விட்டுட்டு தான் போயிருக்கிறாங்க. அப்படி இங்கே பாருங்க, இந்த ஏற்கனவே நாங்கள் ஒரு கேம்ப் வீடியோ போட்டிருந்தோம். அந்த கேம்ப் வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய டேங்க் உண்டு. அப்போ அங்கே இருக்கும்போது சொன்னவங்க இது வந்து இயக்கம் கட்டினது என்று. அதே மாதிரியான தோற்றத்தில் இங்கே இருக்கிறது. ஓகே, சரி, இவ்வளோ விஷயங்களை தான் இந்த கேம்பில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பா அப்படியே முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் நல்ல அழகான நல்ல அருமையான குளம் உண்டு. எப்படி இருக்கு லொக்கேஷன்? ஓகே மக்களே, நாங்கள் கேம்ப் நிறைய கேம்ப் வீடியோ, அதாவது இராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்ட கேம்புகளை காணொலியாக பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பார்த்த கேம்ப் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமைக்கு மாறாக முற்றாக அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு எல்லா இடமும். எந்த ஒரு கட்டிடமுமே சீராக இல்லை. அப்போ அதை பார்க்கும்போதே தெரியுது இந்த இடத்துல ஏதோ முக்கியமான விடயங்கள் இருந்ததுக்கு, அதுகளை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு என்பதற்காக இந்த கட்டிடம் முழுமையாக உடைக்கப்பட்டிருக்கலாம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் பெரும்பான்மையான கேம்புகளில் கட்டிடங்களை சிலதுகளை அப்படியே விட்டுட்டு போயிருப்பாங்க. காட்டுக்குள்ளேயெல்லாம் எத்தனையோ இடங்கள் போயிட்டு எடுத்திருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துலேருந்து எடுக்கப்பட்ட இந்த கேம்ப் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக உடைக்கப்பட்டிருக்குது என்பது தான். இது பாருங்கள், பாதையோரத்திலே இருக்குது இந்த கேம்ப். ஓகே, இதைத்தான் நாங்கள் இந்த காணொலியாக பதிவு செய்திருந்தோம். நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை.